வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூக்கு பொது தமிழுக்கு சூப்பரான ஒரு நோட்ஸ் தான் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த நோட்ஸ் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ரூஃப் பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழக்கூடிய நூலகம் குறிப்பிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல வீட்டுக்கு ஒரு புத்தகச்சாலை அப்படின்ற சாப்டருக்குள்ள தெரிந்தும் தெளிவோம் அப்படின்ற ஒரு கலர் பாக்ஸ்ல இருக்குதுங்க. இதை பாருங்க, நான் அதை ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் அப்படின்னு. அப்ப இது டைரக்டா அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இதே கேள்வி இங்க பாருங்க, நான் அப்டேட்டும் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர், இப்ப நடந்த குரூப் ஃபோர்ல ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்று புகழ்க்குரியது எது அப்படின்னு கேட்டிருக்கான். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்ட கேள்விதான் இங்கேயும் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ அப்போ இது தஞ்சை சரஸ்வதி மகால், கண்ணு முடின்னு டிக் பண்ணிடலாம். இதே குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னொரு கேள்வி இந்த தலைப்புல கேட்டிருக்கான். என்னன்னா தவறான தொடரை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆசியில ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் ஆகும் அப்படின்னு சொல்றான். ஆக்சுவலி இது கரெக்ட் தான். ஏன்னா நம்ம போனா இதே கேள்வி தான் இன்னொன்னு கேட்டு வச்சிருக்கான், அது கரெக்ட் தான். சரி, அடுத்தது ஆப்ஷன் பில இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவன் நூலகமாகும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஆப்ஷன் சில வந்து உலகளாவிய தமிழ் நூல் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டில கொல்கத்தாவில் தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும் அப்படின்னு கொடுத்திருக்கான். இந்த கேள்வி நூறு சதவிகிதம் இதே இப்ப நம்ம பார்த்தல வீட்டுக்கு ஒரு புத்தகச்சாலை நைன்த் புக்ல அதுல தெரிந்தும் தெளிவும் கலர் பாக்ஸ்ல அதுல தாங்க இருக்குது. ரெண்டு கேள்வி ஒரே பாக்ஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால். அதுக்கப்புறம் உலகளாவிய தமிழ் நூல் அதிகம் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா கன்னிமரா நூலகம். இதுவும் கழுத்து, இது எழும்பூர்ல இருக்குதுன்னு சொல்றான். அதுக்கப்புறம் இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் நடுவன் நூலகம். அவன் வந்து கொல்கத்தா நடுவன் நூலகம்னு சொன்னான். அப்போ இதுதான் தவறு. அதுக்கடுத்தது இங்க பாருங்க, அதை நம்ம பார்த்துருமா. இங்க பார்த்தீங்கன்னா நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். மும்பை சாரி மும்பை நடுவன் நூலகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் தவறு. ஸோ அதான் சரியான விடை. ஸோ புரியுதுங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கிற தலைப்பை ஒரு டாபிக்கை எடுத்து அதுக்கு ரிலேட்டடா கடந்த பத்து வருஷத்துல எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்கானோ.
அதெல்லாம் நாங்கள் கீழவே கொடுத்துருவோம். ஒரு பேராகிராஃப் படிக்கிறீங்களா, அதுக்கு கீழவே அதுக்கு ரிலேட்டடான கொஸ்டின் எப்படிலாம் கேட்டிருக்கான் அப்படின்றத அழகா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கோம். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ்ல ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நூலகம் பற்றிய செய்திகள். இது சிலபஸ்ல எங்க இருக்கு, இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணோம், புத்தகத்துல எங்கிருந்தெல்லாம் இந்த நோட்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்றத டீட்டெயிலா இந்த வீடியோல பார்த்துடலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சரி, என்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp தான் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இதுல தான் இந்த நோட்ஸு, இதற்கான ஆன்லைன் டெஸ்ட் எல்லாம் கொடுப்போம். இதை மட்டுமே நீங்க படிச்சாவே போதும். ஒவ்வொரு தலைப்புக்கும் நூறு சதவீதம் டைரக்டாவே கொஸ்டின்ஸ் வரும். சரிங்களா? நம்ம வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும், குரூப் ஃபோராக இருந்தாலும் குரூப் டூ இருந்தாலும் லாஸ்ட் முப்பது நாளில் தான் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் வந்து கொடுக்கறது வழக்கம். ஆனால் நிறைய பேர் கிட்ட வந்து கொடுக்கறதால என்னால் ஒழுங்காக படிக்க முடியல. இப்ப இருந்தே கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதால இன்னும் ஐம்பது நாள் இருக்கு. ஸோ நாங்கள் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சூப்பர்பா. இதில் ஃபர்ஸ்டா இதாங்க ஃபர்ஸ்ட் நோட்ஸ் இதுதான். இது எந்த தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸ்ல மூணு பகுதியா பிரிச்சு ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு கொடுத்துருப்பாங்க. கரெக்டுங்களா? அதுல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்குங்க. அதுல இருபத்தி ஓராவது தலைப்பா நூலகம் பற்றிய செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலாம் கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் இந்த தலைப்பையே சேர்த்தாங்க. இருபது தான் இருந்துச்சு பகுதியில. சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் இருபத்தி ஓராவது தலைப்பா சேர்த்தாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பின்னாடி போனீங்கன்னா இந்த தலைப்புக்கான கொஸ்டின் கிடைக்காது. சரிங்களா? புரியுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இதே சிலபஸ்ல மொத்தம் அஞ்சு எக்ஸாம் நடந்திருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர். ஆமாமா, இதே சிலபஸ்ல அப்ப அஞ்சு கொஸ்டின் கிடைச்சிருச்சு. இந்த அஞ்சுல எப்படி கேட்டானோ அதே மாடல்ல தான் வரக்கூடிய குரூப் டூக்கும் கேட்பான். கரெக்டா? சூப்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வியும், குரூப் டூல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல ரெண்டு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வியும் கேட்டிருக்கான். அந்த ரெண்டு கேள்வி தான் இன்ட்ரோல பார்த்தோம். சூப்பர். அப்போ இந்த இந்த சிலபஸ்ல சேர்த்ததுக்கு அப்புறம் அஞ்சு எக்ஸாம் நடந்திருக்கு. அஞ்சுலையும் மினிமம் ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்வி கேட்கறான். அப்ப கட்டாயமா வரக்கூடிய குரூப் டூலையும் மினிமம் ஒரு கேள்வி உறுதிங்க. Super sir. ஆமா, இந்த தலைப்பு புது புக்கில் எங்க இருக்குது? ஏன்னா இது புது டாபிக் இல்லையா? அப்படி பார்த்தா எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்டா சிக்ஸ்த்து நியூ புக்ல நூலகம் நோக்கி அப்படின்ற சாப்டர்ல கொடுத்துருக்கான். முழுக்க முழுக்க நூலகம் பற்றி தான் இருக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அதில் வந்து பார்த்தா அந்த ஒவ்வொரு அடுக்குலையும் என்னென்ன புக் இருக்கு அப்படின்றத டேபிள் கொடுத்துருப்பான். அது மஸ்ட்டுங்க. அதுக்கு அடுத்ததா செவன்த் நியூ புக்ல தமிழ் ஒளிரும் இடங்கள். இதுல வந்து தமிழை பத்தி தான் இருக்கும். அங்கங்க கலர் பாக்ஸ்ல வந்து நூலகம் பத்தி இருக்கும். அதை மட்டும் செலக்ட் பண்ணி படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் நைன்த்து புக்ல வீட்டுக்கு ஒரு புத்தகச்சாலை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அண்ணா அவர்கள் வானொலியில பேசியிருப்பாங்க, அந்த உரையை தான் கொடுத்துருப்பாங்க. அது அண்ணாவுக்கும் அந்த டாபிக் பொருந்தது. அதுல அங்கங்க கலர் பாக்ஸ் இருக்கும், அதுல நூலகம் பற்றியும் கொடுத்துருக்காங்க. தெளிவா புரியுதுங்களா? இந்த மூணு படிச்சாவே போதுங்க இந்த தலைப்புக்கு. இதுக்கு நீங்க தேடி தேடி வளைச்சு வளைச்செல்லாம் படிக்க வேணாம். நாங்க என்ன பண்ணிட்டோம்னா ரொம்ப எளிமையா இப்ப சிக்ஸ்த் புக்குன்னு எடுத்துக்கிட்டா இயல் நாலுல நூலகம் நோக்கின்னு கொடுத்துருப்பான். அதுல இருக்கிற கலர் பாக்ஸ் மொத்தம் கொடுத்துட்டேன். இதுல அங்கங்க என்ன சார் ஹைலைட் பண்ணிருக்கீங்கன்னா அதெல்லாம் ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுங்க. இப்போ இதுல நூலகம் நோக்கியில தெரிந்தும் தெளிவோன்னு ஒரு பாக்ஸ் இருக்கு. அதில் ரெண்டு பாக்ஸ் முதல்ல கொடுத்துட்டேன். இந்த ரெண்டு பாக்ஸுக்கு ரிலேட்டடா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் ரெண்டு, அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்களே பாருங்க, இதுல ஒரு கொஷின் கூட பாருங்களேன். அண்ணா நூற்றாண்டு நூலகம் எட்டாவது தளம் தளத்தில் தமிழ் நூல்கள் உள்ள தளம் எது? எட்டு சாரி சாரி எட்டு தளங்கள்ல தமிழ் நூல் வந்து எந்த தளத்துல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் ரெண்டாவது தளம். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா, ஸோ தெரிந்தும் தெளிவும்ல இதோ பாருங்க, ரெண்டாவது தளத்துல தமிழ் நூல்கள் இருக்கு அப்படின்னே கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இந்த இந்த பாக்ஸ்க்கு ரிலேட்டடா கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வச்சிருக்கேன். அப்போ அது டெட் பேப்பரா இருந்தா என்ன, டிஎன்பிசியா இருந்தா என்ன, மோஸ்ட்லி அப்படியே டைரக்டா தான் கொஸ்டின் கேட்க போறான். ஸோ இந்த மூணு கொஸ்டின் படிக்கும் போது ஓ இப்படிதான் கொஸ்டின் கேட்குறாங்களா அப்படின்றதும் தெரிஞ்சுக்க முடியுங்க. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, ஒவ்வொரு இதுலையும் ஒரு பாக்ஸ் எடுக்கிறோமா, அதுக்கு ரிலேட்டடாக கேட்கப்பட்ட கேள்விகளை உங்களுக்கு லிஸ்ட் அவுட்டே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக அந்த நோட்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை படித்தாவே போதும்னே சொல்லலாம், நூறு சதவீதம். அதுக்கப்புறம் நைன்த்து புக்கில் வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை அதில் கொடுத்துருக்கேன். அதில் இருக்கிற ஒரு பாக்ஸ்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி, மூணு கேள்வி கேட்டு வச்சிருக்கான் லாஸ்ட் அஞ்சு இதில். சரிங்களா? அதுக்கான நோட்ஸும் கொடுத்துட்டேன். நம்ம நோட்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை நான் புக்கே படிக்கிறனாலும் தாராளமாக படிச்சுக்கலாம். ஆனால் நம்ம கொடுக்குற கொஷின்ஸை நீங்கள் அடித்து பார்க்கணும். கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து அடித்து பார்த்தே தீரணும். இதுக்கு ரிலேட்டடாக நம்ம ஒரு ஐம்பது கேள்வியாவது ஆன்லைன் டெஸ்ட் கொடுப்போம். இதை நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ சிக்ஸ்த்து செவன்த்து செவன்த்து நைன்த்தா இந்த மூணு புக்கில் இருக்கு இல்லையா, மூணுத்தையும் சேர்த்து ரெண்டு டெஸ்ட்டாக ஐம்பது கேள்வி மினிமம் இருக்கும். அந்த இதை படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டும் அட்டன் பண்ணாதான் நூறு சதவீதம் கிளிக் ஆகும். நீங்கள் வெறும் இந்த நோட்ஸ் மட்டும் படிச்சுட்டு நான் டெஸ்ட் எழுத மாட்டேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் கொஷின்ஸ் வராது, குழப்பமாக இருக்கும். சரிங்களா? அன்னன்னைக்கு கொடுக்குற நோட்ஸையும் அதுக்கு ரிலேட்டடான டெஸ்ட்டையும் கட்டாயமாக அட்டன் பண்ணி தான் ஆகணுங்க. தெளிவாக புரியுதுங்களா? சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது? டெஸ்ட்டுனா நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதில் கொடுக்க போகிறேன். நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சிலர் சிலர் நல்லா புரிஞ்சுங்க, சிலர் வந்து என்னால் ஆன்லைன் டெஸ்ட் எழுதி பார்க்க டைம் இல்லை, குழந்தை இருக்குது, வயசு கொஞ்சம் ஆயிடுச்சு, கண்ணு சரியா தெரியல அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொல்கிறேங்க. எனக்கு ஆன்லைன் டெஸ்ட் வேண்டாம், இப்போ ஆன்லைன் டெஸ்ட்டில் வைக்கிற கொஷின்ஸை எனக்கு பிடிஎஃபாக கொடுத்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆன்லைன் டெஸ்ட்டு நூறு சதவீதம் இலவசம் தான், இந்த நோட்ஸும் இலவசம் தான். ஆனால் என்னால் ஆன்லைன் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியாது, அதில் இருக்கிற கொஷின்ஸை பிடிஎஃபாக கொடுத்துட்டா நான் பிரிண்ட் போட்டு படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் இந்த பகுதியில் இருபத்தி ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு தலைப்புக்கும் தனித்தனியாக ஒரு நோட்ஸ் கொடுக்க போகிறோம். இருபத்தி ஒரு நோட்ஸ். சரிங்களா? அதுக்கு ரிலேட்டடாக இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ நூலகம் நோக்கினா ஒரு ஐம்பது கொஷின்ஸ் டெஸ்ட் அடிச்சு பார்க்கணுன்னு, அந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்புக்கும் ஐம்பதுலேருந்து நூறு கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? அந்த கொஷின்ஸும் உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னா வெறும் நூற்றி ஒரு ரூபாய் தாங்க வச்சிருக்கோம், பெருசாலாம் கிடையாது. அந்த நூற்றி ஒரு ரூபாய் நீங்கள் பே பண்ணிட்டு நீங்கள் அந்த நோட்ஸ் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நோட்ஸாக தான் கொடுப்போம். சரிங்களா? ஸோ இப்போ நூலகம் நோக்கியா இதுக்கு நோட்ஸும் இதுக்கு டெஸ்ட் கொஷினும் பிடிஎஃபாக உங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும், அந்த குரூப்பில் சென்ட் பண்ணிவிடுவோம், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? வேணும்னா மட்டும் வாங்கிக்கிங்க. இல்லை சார் நான் ஆன்லைன் டெஸ்ட்டு எழுதிருக்குன்னா தாராளமாக எழுதிக்கிங்க. ஸோ இதில் நூற்றி ஒரு ரூபாய் பே பண்ணிட்டு இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க வெரிஃபை பண்ணி உங்களை குரூப்பில் சேர்த்துட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அனுப்பிச்சிடுவாங்க. சரிங்களா? தெளிவாக புரியுதா? சூப்பர்ப்பா. சரி, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. என் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதியிருப்பேன். P PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். இதை கிளிக் பண்ணுங்க. சரிங்களா? இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் பண்ணால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் செகண்ட் வெயிட் பண்ணுங்க, அங்கேயே இருங்க. ஏன்னா பதினஞ்சு பதினாலு பதிமூணு வரும், டைமர் ஓடும். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக அந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யாருமே இவ்வளோ அதாவது நோட்ஸு அதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கடந்த பத்து வருஷம் கொஷினை வச்சுலாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் கொடுக்குறோம். அழகாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister. இந்த நோட்ஸ் எப்படி இருக்குது, இந்த ப்ராசஸ் இப்பயே ஸ்டார்ட் பண்ணினே யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஏன்னா நம்ம முப்பது நாளில் ஸ்டார்ட் பண்ணுறத இருபது நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? Bye brother and sister.